அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். கிராமத்துக்குள் புகுந்து சரமாரியான துப்பாக்கிச்சூடு, நைஜீரியாவில் நடந்த பயங்கரத்தில் 40 பேர் உயிரிழப்பு. வன்முறை செயல்களில் ஈடுபட்டவர்களை அடையாளம் காணுமாறு பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டுள்ளதாக நைஜீரிய ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். நைஜீரியாவின் வடமேற்கு மற்றும் மத்திய பிராந்தியங்களில் இரு குழுக்களிடையே நீண்ட காலமாக கடுமையான மோதல் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் கிராமத்துக்குள் துப்பாக்கிகளுடன் புகுந்த ஒரு கும்பல் ஜைகே சமூகத்தினரை குறிவைத்து சரமாரியான துப்பாக்கிச்சூடு நடத்தியது. இதில் 40 பேர் பலியானார்கள், 50க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். மேலும் பாஷா பகுதியில் உள்ள ஜிக் சமூகத்தினரின் வீடுகளை அழித்தும் அவர்கள் கொள்ளையடித்து சென்றிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் நைஜீரியாவினுடைய அதிபர் போலா டினுபு கூறுகையில், இந்த நெருக்கடியை முழுமையாக விசாரித்து வன்முறை செயல்களை திட்டமிட்டதற்கு பொறுப்பானவர்களை அடையாளம் காணுமாறு பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு நான் அறிவுறுத்தியுள்ளேன் என்று குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானில் சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வெடித்ததில் 3 போலீசார் உயிரிழப்பு, 16 பேர் படுகாயம். பலுசிஸ்தான் தேசிய கட்சி மெங்கால் என்ற கட்சியானது நடத்தி வரும் 19 நாள் போராட்டம் இன்று தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் மஸ்துங் மாவட்டத்தில் தஸ் சாலையில் காவல்துறை அதிகாரிகளை ஏற்றியபடி வாகனம் ஒன்று நேற்று காலை சென்று கொண்டிருந்தது. அப்போது அவர்களை இலக்காக கொண்டு சக்தி வாய்ந்த கண்ணிவெடி தாக்குதல் நடைபெற்றது. பணியை முடித்துவிட்டு 40 பேர் கொண்ட போலீசாரை ஏற்றியபடி வந்த வாகனம் மீது நடந்த இந்த தாக்குதலில் 3 போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்கள். 16 பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். இதில் 3 பேரின் நிலைமை கவலைக்குரிய வகையில் அமைந்திருப்பதாக இராணுவ தலைமை தெரிவித்துள்ளது. அவர்கள் அனைவரும் அருகே உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். பலுசிஸ்தான் தேசிய கட்சி மேங்கல் என்ற கட்சியானது தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சூழலில் இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. பலோச் தன்னார்வலர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளை பற்றி மற்றவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த போராட்டம் நடந்து வருகின்றது. இதில் இரண்டாவது நாள் போராட்டத்தின் போது அந்த கட்சியின் தலைவர் சர்தார் அக்தர் மெங்கல் மீதும் தற்கொலை வெடிகுண்டு தாக்குதல் நடந்தது. அதிலிருந்து அவர் அதிர்ஷ்டவசமாக தப்பியுள்ளார். இந்த போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை கையாள்வதற்காக போலீசார் குவிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் பணியை முடித்து திரும்பிக் கொண்டிருந்த போதே அவர்களுடைய வாகனம் மீது இந்த கொடூரமான தாக்குதல் நடைபெற்றுள்ளது. எனினும் இந்த தாக்குதலானது நடந்து வரும் போராட்டத்துடன் நேரடி தொடர்புடைய ஒன்றா என்பது பற்றி விசாரித்து வருவதாக பாகிஸ்தான் புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு எந்தவொரு குழுவும் இதுவரை பொறுப்பேற்கவில்லை. எனினும் பலுசிஸ்தான் பிரதேசத்தில் சமீப நாட்களாக பயங்கரவாத தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீனாவில் காட்டுத்தீ காரணமாக 3000க்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேற்றம். சீனாவில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீ காரணமாக 3000க்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சீன தீயணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. சீனாவின் வடக்கு பகுதியில் குஹான் கவுண்டியில் உள்ள காடுகளில் கடந்த சனியன்று காட்டுத்தீ ஏற்பட்டது. பலத்த காற்று காரணமாக இது ஷாங்ஷி மாகாண காடுகள் வரை பாரியளவில் பரவியுள்ளது. காட்டுத்தீயை அணைக்க 5 ஹெலிகாப்டர்கள் உதவியுடன் தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றார்கள். இதுவரை 3000க்கும் மேற்பட்ட மக்கள் இந்த காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த காட்டுத்தீ பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து அவசரமாக வெளியேற்றப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுவரை எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்று அங்கு தீயணைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள தீயணைப்பு மீட்பு படை வீரர்கள் தெரிவித்துள்ளார்கள். பலத்த காற்று, சிக்கலான நிலப்பரப்பு, அடர்த்தியான தீ பரவுதல் ஆகிய காரணங்களால் காட்டுத்தீயை அணைப்பதில் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டு வருவதாக தீயணைப்பு படை மேலும் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் மாலைதீவுக்குள் இஸ்ரேலியர்கள் நுழைவதற்கு தடை விதித்திருப்பதாக மாலைதீவினுடைய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இந்த சட்டம் அங்கீகரிக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே ஜனாதிபதி முகமது முய்சு இந்த சட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளார். பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் கொடூரமான இனப்படுகொலையை நடத்தி வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய அட்டூழியங்கள் எல்லை மீறி சென்று கொண்டிருப்பதாகவும் இதை தடுப்பதற்கு சர்வதேச சமூகம் தவறிவிட்டதாகவும் மாலைதீவினுடைய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த இனப்படுகொலைக்கு பதிலளிக்கும் விதமாக மாலைதீவு அரசாங்கத்தின் உறுதியான நிலைப்பாட்டை இந்த ஒப்புதல் பிரதிபலிக்கின்றது என்று ஜனாதிபதியின் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை உத்தரவு உடனடியாக மாலைதீவில் அமுலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1192 பவளத்தீவுகளை கொண்ட ஒரு சிறிய இஸ்லாமிய குடியரசான மாலைதீவு அதன் ஒதுங்கிய வெள்ளை மணற் கடற்கரைகள், ஆழமற்ற ட்ரக்கஸ் தடாகங்கள் மற்றும் ராபின்சன் குருசோ பாணி சுற்றுலாத்தலங்களுக்கு பெயர் பெற்றது. பிப்ரவரியில் 2,14,000 பிற வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளில் 59 இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள் மட்டுமே தீவு கூட்டத்திற்கு வருகை தந்ததாக அதிகாரப்பூர்வ தரவுகள் காட்டுகின்றது. இருந்தபோதிலும் இஸ்ரேலியர்கள் அதிகம் சுற்றுலாவுக்கு செல்லும் பகுதிகளில் மாலைதீவு ஒன்றாக காணப்படுகின்றது. ஆனால் கடந்த காலங்களில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை காரணமாக மாலைதீவில் அவர்கள் தாக்குதலுக்கு உட்படுத்தப்படலாம் என்று வெளியான புலனாய்வு அறிக்கைகளின் பிரகாரமே இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைவடைந்திருப்பதாக இஸ்ரேலிய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தற்போது காசா போருக்கு எதிரான ஒரு அறிக்கையாக இஸ்ரேலியர்களை தடை செய்யுமாறு மாலைதீவில் உள்ள எதிர்க்கட்சிகளும் அரசாங்க நட்பு கட்சிகளும் ஜனாதிபதி முய்சுவுக்கு அழுத்தம் கொடுத்து வந்த நிலையில் இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய சுற்றுலாத்தலங்கள் அமைந்திருக்கும் மாலைதீவில் இஸ்ரேலியர்களுக்கு தடை விதிக்கப்பட்ட சம்பவத்தை மேற்கோள் காட்டி ஏனைய இஸ்லாமிய அரபுலக நாடுகளும் இஸ்ரேலியர்கள் நுழைவதற்கு தடை விதிக்க வேண்டும் என பல பாலஸ்தீன ஆதரவு அமைப்புகளும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள்.
ஈராக்கில் புழுதி புயலால் 1000க்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. ஈராக்கின் மத்திய மற்றும் தெற்கு பகுதிகளில் புழுதி புயல் கடுமையாக வீசியதை அடுத்து 1000க்கும் மேற்பட்டவர்கள் சுவாச பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஈராக் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். பல பகுதிகளில் மின்வெட்டு மற்றும் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. நஜாப் மற்றும் பாஸ்டா மாகாணங்களில் உள்ள விமான நிலையங்கள் முற்றாக மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் அதிக தூசி நாட்களை அனுபவிக்கும் என்றும் ஈராக் சுற்றுச்சூழல் அமைச்சகம் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ட்ரம்புக்கு பணியாத ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் முன்னாள் ஜனாதிபதி ஒபாமா பல்கலைக்கழக இயக்குநருக்கு வாழ்த்து. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் பல்வேறுபட்ட உத்தரவுகள் மூலம் அமெரிக்கர்களை மட்டுமல்ல உலக நாடுகளையும் பெரும் சிக்கலுக்கு உட்படுத்தி வருகின்றார். இவருடைய பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் அமெரிக்காவுக்குள்ளேயும் வெளியேயும் மிக பெரும் விமர்சனங்களுக்குள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாக உத்தரவின் பேரில் மாணவர்களின் செயல்பாட்டை கட்டுப்படுத்த முடியாத நிலைப்பாட்டிற்காக ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு அமெரிக்க முன்னாள் அதிபர் ஒபாமா பாராட்டியுள்ளார். உலக புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர்கள் போராட்டங்களுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என ட்ரம்ப் நிர்வாகம் உத்தரவிட்டது. கடந்த காலங்களில் பாலஸ்தீன மக்கள் மீதான இனப்படுகொலையை கண்டித்து அமெரிக்காவின் பல்கலைக்கழக மாணவர்கள் நடத்திய போராட்டத்தில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகமும் மிக முக்கியமான பங்கு வகித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதனை ஏற்க மறுத்ததால் பல்கலைக்கழகத்திற்கான $2.2 பில்லியன் மானியங்களை ட்ரம்ப் நிர்வாகம் நிறுத்தி வைத்துள்ளது. இந்த நிலையில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் உத்தரவின் பேரில் மாணவர்களின் ஜனநாயக ரீதியிலான செயற்பாட்டை கட்டுப்படுத்தாத நிலைப்பாட்டிற்காக ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் நிர்வாகத்தை ஒபாமா பாராட்டியுள்ளார். கல்வி சுதந்திரத்தையும் மனிதநேய செயற்பாடுகளையும் நசுக்கும் சட்டவிரோத முயற்சியை நிராகரித்த பல்கலைக்கழக மற்ற உயர்கல்வி நிறுவனங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக அமைந்துள்ளது. மற்ற நிறுவனங்களும் இதை பின்பற்றும் என்று நம்புவோம் என்று ஒபாமா குறிப்பிட்டிருப்பதுடன் ஜனநாயக ரீதியான குரல்களை அதிகாரத்தினூடாக அடக்குவது எப்போதும் ஏற்றுக்கொள்ள முடியாதொரு விடயம் என டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகத்துக்கு தன்னுடைய கண்டனங்களையும் வெளிப்படுத்தியுள்ளார். காசா பகுதியில் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் மனிதநேய படுகொலைகளையும் இராணுவ நடவடிக்கைகளையும் உடனடியாக நிறுத்துமாறு பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரேன் இஸ்ரேலுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடனான ஒரு தொலைபேசி அழைப்பில் மேக்ரோன் இரத்தம் தோய்ந்த இந்த போரை உடனடியாக நிறுத்துமாறும் காசாவுக்கு மனிதாபிமான உதவிகளை முழுமையாக அணுகுவதற்கு அனுமதி அளிக்குமாறும் நெதன்யாகுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நெதன்யாகு மற்றும் மெக்ரோன் இடையான உரையாடல் காரசாரமான விவாதங்களுடன் சென்றதாகவும், ஒரு கட்டத்தில் எரிச்சலடைந்த மெக்ரோன் இந்த போர் அப்பாவி பொதுமக்களை பெருமளவு உயிரிழப்புகளை ஏற்படுத்தியிருப்பதுடன் காசாவில் முழுமையான படுகொலைகளுக்கு வழிவகுத்திருப்பதாகவும், இந்த போரை இஸ்ரேல் நடத்தும் முறை முற்றாக தவறானது எனவும் நெதன்யாகுடன் நேரடியாக தெரிவித்திருப்பதாகவும், இந்த போரை இஸ்ரேல் நிறுத்தாது விட்டால் பிரான்ஸ் மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க இருப்பதாக எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் எச்சரிக்கை விடுத்தாலும் இஸ்ரேல் இடையக மண்டலங்களை விரிவுபடுத்துவதையும் அதன் தாக்குதல்களை அதிகரிப்பதையும் தொடர்ச்சியாக செய்து கொண்டுள்ளது. அக்டோபர் 2023 முதல் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 51,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. வடக்கு காசாவில் தாக்குதல்களை மேற்கொண்ட இஸ்ரேலிய இராணுவத்தின் படைப்பிரிவினருக்கும் ஹமாஸின் அல்கசாம் போராளிகளுக்கும் இடையே மிக கடுமையான மோதல் இடம்பெற்றுள்ளது. ஹமாஸின் அல்கசாம் போராளிகள் மற்றும் இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் போராளிகள் இணைந்து இஸ்ரேல் இராணுவத்தின் பிரிகேட் மீது நடத்திய மிக கடுமையான தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு கடுமையான உயிரிழப்புகள் ஏற்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் அவர்களுடைய மெர்காவா டேங்கிகள் சேதமுற்றிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இந்த தாக்குதல் முடிவடைந்த பின்னர் காயமடைந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை மீட்டு செல்வதற்காகவும் உயிரிழந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரின் உடல்களை எடுத்து செல்வதற்காகவும் காசாவில் அவசரமாக இஸ்ரேலிய இராணுவத்தின் ஹெலிகாப்டர்கள் தரையிறங்கி சென்றிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.